Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவல்களில் மிக முக்கியமான செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அதிக சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இன்று செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பிரதோஷ நாளில் அபிஜித் நட்சத்திர நேரமானது மாலை ஆறு பதினெட்டில் இருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு மணி வரை இருக்கிறது. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களும் மிக மிக பொன்னான நிமிடங்கள். இந்த நாள் பிரதோஷ நாள் என்பதால் ஈசனின் ஆசீர்வாதத்தோடு கிருஷ்ண பரமாத்மாவிடம் நாம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேறும். நம் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது என்று நினைத்தக்கூடிய விஷயங்கள் கூட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் விளக்கேற்றினால் கண்டிப்பாக கைகூடும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிறது என்று நம்மில் பலருக்கும் தெரியும். பலரும் அறியப்படாத நட்சத்திரம்தான் இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். கேட்டதையெல்லாம் கொடுக்கும் அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பூலோகத்திற்கு கொடுத்தால் தவறாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்பதற்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் இறகில் ஒளித்து வைத்து கொண்டதாக சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த அதிக சக்தி வாய்ந்த நட்சத்திரம் மாதந்தோறும் இருபத்தி நான்கு நிமிடங்கள் நமக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் செவ்வாய்க்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்த நேரத்தில் அபிஜித் நட்சத்திர நேரம் கூடி வந்திருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட இருபத்தி நான்கு நிமிடத்தை தான் அபிஜித் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை அறையில் கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்து இரண்டு மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைத்து நம்முடைய பிரார்த்தனையை முழுமூச்சோடு வேண்டிக் கொண்டால் நினைத்தது நிறைவேறும். நாம் எண்ணிய காரியம் ஈடேறும். அதனால் இன்று கண்டிப்பாக மாலை வேளையில் ஆறு பதினெட்டில் இருந்து ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை இரண்டு மண் அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால், வேண்டிக் கொண்டால் நாம் வேண்டிக் கொண்டது அத்தனையும் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இந்த பிரார்த்தனையை நிறைவேற்றலாம். இது போல் ஆன்மீக தகவல்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், பூஜை முறைகள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.